சென்னை, மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி செய்திகள். கியூட் நுழைவுத் தேர்வு விண்ணப்ப பதிவு தொடக்கம். பிளஸ் டூ வகுப்பில் எந்த பாடத்தில் படித்தாலும் உயர்கல்வியில் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்யலாம். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தகவல். நாடு முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்ட படிப்பு மாணவர் சேர்க்கை கியூட் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கியூட் தேர்வை தேசிய தேர்வு முகமை என்டிஏ நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டுக்கான கியூட் நுழைவுத் தேர்வை வருகிற மே மாதம் எட்டாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை நடத்த தேசிய தேர்வுகள் முகமை திட்டமிட்டு உள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தற்போது தொடங்கி இருக்கிறது. மாணவர்கள் ஹெச்டிடிபி கியூட் என்ற இணையதளத்தில் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். கியூட் நுழைவுத் தேர்வு தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்பட பதிமூணு மொழிகளில் நடத்தப்படுகிறது. திருவாரூரில் இயங்கும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் இளங்கலை அறிவியல் பாடப்பிரிவில் வேதியியல், உயிரி தொழில்வியல், கணிதம், இயற்பியல் ஆகிய பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. அதேபோல் இளங்கலை பொருளாதாரம், இளங்கலை இசை, இளங்கலை ஜவுளி, ஜவுளி தொழில்நுட்பவியல், ஜவுளி வணிக பகுப்பாய்வு ஆகிய பாடப்பிரிவுகளை கற்பிக்கப்படுகின்றன. இதற்கு பிளஸ் டூ வகுப்பில் எந்த பாடத்தில் படித்திருந்தாலும் மாணவர்கள் புதிய மாற்று மாற்றங்களின்படி தங்கள் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்து படிக்கலாம் என தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தெரிவித்து இருக்கிறது. உதாரணமாக பிளஸ் டூ வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் படித்த மாணவர் இளங்கலை பட்ட படிப்பில் வரலாறு பாடத்தை தேர்வு செய்து படிக்கலாம். இதற்கு கியூட் தேர்வில் அதற்கான பாடத்தை தேர்வு செய்து நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும் என்று தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் தெரிவித்து உள்ளது.